சொடக்கு தக்காளி ஒரு சிறிய பழம், ஆனால் அற்புதமான மருத்துவ சக்தி. எல்லோருக்கும் இந்த சொடக்கு தக்காளி செடி பிடிக்கும். ஆனால் இதன் மருத்துவ சக்தி எவ்வளவு வியப்பூட்டும் என்பது பெரும்பாலோருக்கே தெரியும். இந்த பழம் குமிழ் போன்ற மென்மையான மேல் தோலுக்குள் மறைந்திருக்கும். அதனால்தான் இதை Cape Gooseberry Cape Gooseberry என்றும் அழைக்கின்றனர். இயற்கையின் பொக்கிஷம் உடலுக்கு தரும் நன்மைகள். நுரையீரல் பிரச்சனைகள், ஆஸ்மா, கஃப் நீங்க உதவும். சிறுநீரகம் மற்றும் கல்லீரல் ஆரோக்கியமாக இயங்க உதவுகிறது. இதில் உள்ள இரும்புச்சத்து அனீமியா, சோர்வு மற்றும் அறிவுத்திறன் குறைபாடுகள் சரியாகவும் செய்கிறது. அதிலும் ஆச்சரியம் என்னவென்றால், இது கட்டிகளை கரைக்கும் இயற்கை ஆற்றல் கொண்டது. உலகம் இதன் மதிப்பை உணர்ந்துவிட்டது. வெளிநாடுகளில் இந்த சொடக்கு தக்காளி நூறு கிராமுக்கு ரூபாய் முப்பதாயிரம் மதிப்பில் விற்கப்படுகிறது. நம்ம நாட்டில் இது இலவசமாக செடியாக வளரும். ஆனால் அதன் மதிப்பை நாம் அறியவில்லை. இன்றே இதை உங்கள் வீட்டுத் தோட்டத்தில் வளர்த்திடுங்கள். உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் உடலுக்கும் இது ஒரு இயற்கை மருந்தே. நம்ம நாட்டின் செடி, நம்ம உடலுக்கான சக்தி. இதை பற்றிய இந்த பதிவை உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். அவர்களும் இயற்கையின் அற்புத சக்தியை அறிந்து பயன்பெறட்டும்.